நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஒரு நெய்பர்ஹுட் டீ கடைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே டீயோ காஃபியோ குடிக்கிறப்போ அங்கே இருக்கிற bun நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. அந்த bun பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும், அதே சமயம் விலையும் ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி சாஃப்டான bun எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த bun செய்கிறதுக்கு முதல்ல 3 கிராம் அளவுக்கு ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம் மைதாக்கு வந்து 5 கிராம் ஈஸ்ட் எடுக்கணும். அதை 150 கிராம் மாற்றுறப்போ இந்த 3.5 கிராம் அந்த மாதிரி வரும். ஸோ நான் வந்து 3 கிராம் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சும்மா ஒரு பிஞ்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஈஸ்ட் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வழக்கம் போல் லுக்வார்ம் வாட்டர் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ளை ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சுருங்க. அடுத்ததாக 150 கிராம் மைதா எடுத்துக்குவோம். 150 கிராமுக்கு இந்த ரெசிபி செய்ய போகிறோம். 18 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த 3 கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். 3 கிராம் அளவுக்கு க்ளூட்டன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் முதல்ல கலந்து வச்சுருங்க. நம்மளோட ஈஸ்ட்டு ஃப்ளை ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு, ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ அதையும் இதில் சேர்த்துருவோம். இதில் முதல்ல ஒரு 80% அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். எப்படியும் 60% ஆவது இதுக்கு ஹைட்ரேஷன் கொடுக்கணும். இதை எல்லாத்தையும் அப்படி கம்பைன் பண்ணுங்கள். கம்பைன் ஆனதுக்கப்புறம் டேபிள்லேயோ இல்லை மிஷின் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் போட்டு நீட் பண்ணுங்கள். மிஷின் வச்சுருந்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அதில் மிக்ஸ் பண்ணலாம். கையில் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் டேபிளில் இந்த மாதிரி நீட் பண்ணிங்கன்னா தான் நல்லா க்ளூட்டன் டெவலப் ஆகும். இப்போ இப்படி டோ மாதிரி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இதில் 15 கிராம் அளவுக்கு வனஸ்பதி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து இது பாப்புலராக டால்டா அப்படின்ற பேரில் தெரிஞ்சிருக்கும். டால்டான்றது பிராண்ட் நேம். ஸோ வனஸ்பதின்றது தான் அந்த ப்ராடக்டோட நேம். ஸோ அதை சேர்த்துட்டு இப்போது மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போது ஸ்மூத்தான டோவாக இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இது என்ன பண்ணணும்னா இப்போது பல்க் ஃபெர்மெண்டேஷனுக்கு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு விட்ருவோம். கால் மணி நேரம் இது பல்க் ஃபெர்மெண்டேஷனில் இருந்துச்சு. இப்போ எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வழக்கம் போல் not back கொடுத்துடலாம். இப்போ இதை 4 பீஸாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஒரு பீஸும் 70 கிராம் வரும். ஸோ இது மொத்தம் வந்து டோ பார்த்தீங்கன்னா 280 கிராம் இருக்குது. ட்ரே ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி பால் பண்ணிவிட்டு இதில் வச்சிடலாம். இந்த ட்ரேயில் 4 bun வரைக்கும் பேக் பண்ணலாம். ஸோ அதை பிளான் பண்ணி தான் 150 கிராமுக்கு டோ பண்ணியிருக்கோம். இந்த அவன் ஆன் பண்ணல, சும்மா ப்ரூஃபிங் சேம்பர் மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு. இது டபுள் சைஸ்க்கு வந்திருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இது மேலே கொஞ்சம் வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. வாட்டர் ஸ்ப்ரே கன் இருந்ததுன்னா ஈவன் பெட்டர். மில்கோ இல்லை எக்கோ எதுவும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவனை 220 டிகிரியில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணோம். இது வந்து 2 காயிலுமே ஆன் அப்படின்ற செட்டிங், இந்த செட்டிங்கில் வச்சுக்கோங்க. காயில்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நல்லா ரெட் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் அந்த அவனில் வந்து டிக்குன்னு ஒரு சவுண்டு வரும் அந்த ஹீட் ரீச் ஆனதுக்கப்புறம். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் இருக்கிறதுல வச்சுட்டு பேக் பண்ணுங்க.
பன்ஸ் வெளியில் எடுத்த உடனே இதை மேலே நீங்கள் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணணும். இது வந்து அந்த பன்ஸை வந்து இன்னும் நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் பார்க்குறதுக்கும் நல்லா பிரைட்டாக இருக்கும். பார்த்தீங்களா கலர்லாம் எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது நல்லா கோல்ட் ஆகட்டும். கோல்ட் ஆனதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் செக் பண்ணலாம். சூப்பர் சாஃப்டான நம்ம டீ கடை ஸ்டைல் பன்னு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது எனக்கு பேக் பண்ணுறதுக்கு 14 நிமிஷம் ஆச்சு. இந்த பன்னு எவ்வளோ சாஃப்ட் அப்படின்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதை இப்படி நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு இப்படி விட்டிங்கன்னா எப்படி இருந்ததோ அதே மாதிரி திரும்ப வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்குவீஸ் பண்ண அடையாளமே உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பன்னை வந்து கோல்டு ஆன உடனேயே நீங்கள் கடையில் பார்க்குறீங்க இல்லையா, டீ ஷாப்பில் இல்லை பிரெட் பேக்கிங் கவர் இருக்கும், அதில் போட்டுட்டு நல்லா ஏர் டைட்டாக பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லை. ஸோ மேக்ஸிமம் 2 to 3 டேஸில் நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ட்ரையாக இருக்க சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி அவ்வளோ நாள் இருக்காது, வீட்டில் எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த ரெசிபி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதில் எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.